ஜனநாயக கடமையை நிறைவேற்றிய மூன்றாம் பாலினத்தவர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட மூன்றாம் பாலினத்தவர் வசித்து வருகின்றனர். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து காரைக்குடியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு குடியேறிய இவர்கள் அப்போதைய மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பித்து பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு குடும்ப அட்டை பெற்றதோடு வாக்களிக்கும் உரிமையையும் பெற்றனர். இந்நிலையில் இன்று நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவை தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பழைய செஞ்சை பகுதியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் செலுத்தினர்.
வாங்க, அந்த வந்துட்டு வந்துட்டு.